பரப்பளவில் கொஞ்சம் பெரியதாக இருந்தாலும் வறட்சியான ஒரு பூமி தான் சிவகங்கை. சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தமே நாலு தொகுதி தான் இருக்கிறப்ப எங்களுடைய பிரதிநிதித்துவம் ஒன்று தேவை அப்படின்றது காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும். ப சிதம்பரம் கே ராமசாமியோட மோதல் மாங்குடிக்கு சீட்டை பெற்று தருமா இல்லையா என்பதில் மாநிலத்தில் ஒரு ஆளுநர் பதவி கொடுத்துருங்க, இனிமேல் இது மாதிரி லோக்கல் பாலிடிக்ஸ்லாம் இறங்கி நின்று சண்டை செஞ்சுட்டு இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் இந்த முறை அந்த தொகுதி அதிமுகவே எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த முறை மருது அழகுராஜுக்கு அதிமுக சீட் இருக்குமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். கம்யூனிஸ்டுகள் கொடுக்காம திமுகவே நிற்கலாமா அப்படின்ற ஒரு கணக்கு அங்கே இருக்குது. வேலுநாச்சியாருடைய பரம்பரையில் வந்தக்கூடிய மதுராந்தக நாச்சியாருடைய ஆதரவும் எப்போதுமே கே ஆர் பெரிய கருப்பனுக்கும் கனிமொழிக்கும் ஒரு சில இடத்துல முட்டல் மோதல் இருந்துட்டு இருக்கு. காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்ட விவகாரம் வந்துட்டு அந்த தொகுதிக்குள்ள மிக பெரும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சிவகங்கை மாவட்டத்தை பற்றி எப்போ பேசுவீங்க அப்படின்ட்டு தொடர்ச்சியாக நேயர்கள் வேண்டுகோள் வந்துட்டு இருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாவட்டம் சிவகங்கை. நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியம் கொண்ட ஒரு மண் அது. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து அந்த மண்ணுக்கும் தமிழக நிலப்பரப்புக்கும் பெரும் தொடர்பு இருக்குது. பரப்பளவில் கொஞ்சம் பெரியதாக இருந்தாலும் வறட்சியான ஒரு பூமி தான் சிவகங்கை. அந்த இடத்துல நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், தன வணிகர்கள் சொல்லப்படக்கூடியவங்க வந்துட்டு உலகம் முழுக்க இங்கேருந்து தான் புறப்பட்டு போயிட்டு பெருந்தொழில்களை செஞ்சாங்க. தமிழ்நாட்டுக்கு பெரும் செல்வத்தை ஈட்டி கொடுத்த ஒரு சமுதாயம், குறிப்பாக நிரம்பி வாழக்கூடிய ஒரு பகுதியாக இந்த மாவட்டம் இருக்குது. முக்கியமான அரசியல் ஆளுமைகள் பலரும் இந்த மாவட்டத்திலிருந்து எழுந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை தனித்தொகுதி. இந்த நான்கு தொகுதிகள் இந்த மாவட்டத்தில் வருது. மக்களவை தொகுதின்றது சிவகங்கை தான். இதில் திமுகவில் கே ஆர் பெரிய கருப்பன் மாவட்ட செயலாளராக இருக்கார். அதிமுக பொறுத்தவரைக்கும் செந்தில்நாதன் மாவட்ட செயலாளராக இருக்கார். நான்கு தொகுதின்றதுனால ஒரு மாவட்ட செயலாளர் தான். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம். தொகுதி வாரியாக நம்ம பார்க்கும்போது இதில் இருக்கிற மற்ற விஷயங்களை நம்ம அலசுவோம். முதல்ல ஒரு காரைக்குடி, பல்வேறு ஆன்மீக தலங்களும் கல்வி நிலையங்களும் நிரம்பிய ஒரு ஊர்னா காரைக்குடியை சொல்லலாம். இப்போ நடப்பு எம்எல்ஏவாக அங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா காங்கிரஸுடைய மாங்குடி அந்த இடத்துல எம்எல்ஏவாக இருக்கார். அவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஹெச் ராஜா இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார். இந்த முறை மீண்டும் மாங்குடிக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்க தான் செய்யுது.
ஏன்னா மாங்குடி வந்து தீவிரமான ப சிதம்பரம் ஆதரவாளர். ப சிதம்பரமுக்கும் அங்கே இருக்கிற கே ஆர் ராமசாமிக்கும் முட்டல் மோதல் இருக்குது. கே ஆர் ராமசாமி இவருக்கு சீட்டு தரத்துக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு மனநிலை இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அந்தளவுக்கு ஒரு முட்டல் மோதல் இல்லைன்னு சொன்னால் கூட நீர் புத்து நெருப்பாக அந்த இடத்துல அது இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் மாங்குடிக்கு காங்கிரஸ் கட்சியிலேருந்து அவருக்கு தான் சீட்டு தரணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இல்லை திமுக கூட்டணியில் காங்கிரஸ்க்கு தொகுதி ஒதுக்கணுமா என்ற பேச்சும் எழுது. ஆனால் சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தமே நாலு தொகுதி தான் இருக்கிறப்ப எங்களுடைய பிரதிநிதித்துவம் ஒன்று தேவை அப்படின்றது காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு காரைக்குடி தொகுதியை தாங்க அப்படின்றது காங்கிரஸோட நிலைப்பாடாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா வள்ளம்பர், கள்ளர், அகமுடையார், முத்தரையர் இது மாதிரியான சமூகத்தை சேர்ந்த மக்கள் பரவலாக்கம் அங்கே அதிகமாக இருக்குது. மாங்குடியை காங்கிரஸுடைய மாங்குடியை கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அதனால் அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாக்கு வங்கி சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கின்றதுனால அப்படியே அவங்களுக்கு தொகுதியை கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதனால் ப சிதம்பரம் கே ராமசாமியோட மோதல் மாங்குடிக்கு சீட்டை பெற்று தருமா இல்லையா என்பதில் ஒரு சின்ன டவுட் இருந்தாலும் பெருவாய்ப்பு அவருக்கு இருக்க தான் செய்யுது. மறுபக்கம் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எச் ராஜா கொஞ்சம் இனிமேல் நம்ம இது மாதிரி சட்டமன்ற தேர்தல்கள் நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் நம்ம போட்டியிடணுமா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் போல், இல கணேசன் போல் தனக்கு ஒரு மாநிலத்தில் ஒரு ஆளுநர் பதவி கொடுத்துருங்க, இனிமேல் நான் இது மாதிரி லோக்கல் பாலிடிக்ஸ்லாம் இறங்கி நின்று சண்டை செஞ்சுட்டு இருக்கிறது என்னுடைய இதுக்கு கொஞ்சம் இழுக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அவருடைய நிலைப்பாடு இருக்குது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியும் அவருக்கு சீட்டு தர்றதில் பரவாயில்ல, இந்த மாதிரி அவருக்கு தர தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துலையும் இருக்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் இந்த பக்கம் நிற்கும் போது அந்த பக்கம் பாரதிய ஜனதாவில் சொல்லக்கூடிய அளவுக்கு வேறு யாரும் அந்த இடத்துல வாய்ப்புகள் இல்லை. அதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இந்த முறை அந்த தொகுதி அதிமுகவே எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் கற்பகம் இளங்கோ. இந்த மாதிரி அவங்க சீட்டு கேட்க பெருமளவு முயற்சி செய்கிறாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை அப்படின்றப்போ அவங்களுக்கு ஒதுக்கீடு சீட்டு இல்லைன்றப்போ அதிமுக நிற்பது ஒரு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும், ஏற்கனவே வென்று வெற்றி பெற்ற தொகுதியும் கூட அப்படின்றது அதிமுக கணக்காக இருக்குது. அதே போல் தேவக்கோட்டை சேர்மனும் அதுக்கு முட்டல் மோதல் இருக்குது. பெரும்பாலும் அந்த இடத்துல அதிமுகவில் கற்பகம் இளங்கோ நிற்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக திருப்பத்தூர் தொகுதி கோனார், கள்ளர், சேர்வார், முத்தரையர், இஸ்லாமியர் அப்படின்னு பரந்துபட்ட ஒரு சமூகம் வாழக்கூடிய ஒரு பகுதி. அதிகபட்சமாக கோனார்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஜாம்பானில் ஒருவரான கே ஆர் பெரியகருப்பன் தான் அந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏ இருக்கார். மாவட்ட செயலாளர், கோனார் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அதனால் அவர் தான் அந்த இடத்துல நிற்பார். கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் மருது அழகுராஜ அவர் வந்துட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை மருது அழகுராஜுக்கு அதிமுகவில் சீட் இருக்குமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அவர் அந்தளவுக்கு ஒன்றும் களத்துக்குள்ளே தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அவர் அடுத்த ஐந்து ஆண்டுகள் களத்துக்குள்ளே அவர் இருந்திருக்கணும். அவர் அந்த பக்கம் பெரிய அளவுக்கு இல்லைன்றது ஒரு நிலைப்பாடு. அதே போல் அந்த இடத்துல திவ்யா பிரபு அதிமுகவில் அதிமுக மாவட்ட சேர்மன் இந்த பொன்மணி பாஸ்கர், அதுக்கப்புறம் சிங்கமுனையருடைய நகர சேர்மனாக இருக்கக்கூடிய திவ்யா பிரபு, இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல சீட்டு கேட்குறாங்க. அதிகபட்சமாக திவ்யா பிரபு கோனார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு அந்த பக்கம் அதிமுகவில் சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு பெரிய டஃப் காம்படிஷனே அந்த இடத்துல திமுகவுக்கு அவங்க கொடுக்க முடியும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். சிவகங்கை பொறுத்தவரைக்கும் கள்ளர் சமூகத்தினர் பிரதானமாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான செந்தில்நாதன் தான் இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். இந்த மாதிரி மீண்டும் அவருக்கு தான் வாய்ப்பு வழங்கப்படும். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் தான் செந்தில்நாதன். கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்டுகளுக்கு அந்த தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. குணசேகரன் என்ன தோற்று போனார். இந்த முறை கம்யூனிஸ்டுகள் கொடுக்காம திமுகவை நிற்கலாமா அப்படின்ற ஒரு கணக்கு அங்கே இருக்குது. நகர செயலாளர் ஆனந்த் வந்துட்டு அதுக்காக ரொம்ப முட்டி மோதுறார். அவர் கிடைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மாவட்ட துணைச் செயலாளரான சேங்கை மாறன் அவரும் அந்த இடத்துல இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்துட்டு பெரிய கருப்பனுக்கு இணையான கொஞ்சம் அந்த சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய நபர் தான். ஆனால் அவருக்கு அந்த இடத்துல சீட்டு இதற்கு கொடுக்கப்படலை. இந்த முறை நகர செயலாளர் ஆனந்த், சேங்கை மாறன் இவங்கெல்லாம் முட்டி மோதுறாங்க. ஆனாலும் அந்த இடத்துல திமுக தலைமை யாரை கை காட்ட போகுது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுபோல் வேலுநாச்சியாருடைய பரம்பரையில் வந்தக்கூடிய மதுராந்தக நாச்சியாருடைய ஆதரவும் எப்போதுமே எந்த தொகுதியில் எந்த வேட்பாளர்னாலும் அவங்களுடைய ஆதரவும் கேட்டு பெறுவாங்க. அவங்களுடைய ரோலும் இந்த இடத்துல ஒரு கணிசமான ரோலாக தான் இருக்குது. சேர்வார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்த இடத்துல ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவில் இருக்கிறதுனால அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இருக்குது. மானாமதுரை தனித்தொகுதி தமிழரசி திமுகவில் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அவங்க தீவிரமான கனிமொழி ஆதரவாளர். அந்த மாவட்டத்துக்குள்ளே கே ஆர் பெரிய கருப்பனுக்கும் கனிமொழிக்கும் ஒரு சில இடத்துல முட்டல் மோதல் இருந்துகிட்ருக்கு. அதனால் மானாமதுரை தனித்தொகுதிக்குள்ளே கே ஆர் பெரிய கருப்பன் பெரிய அளவுக்கு களப்பணி ஆற்றலை அப்படின்றது அங்கே சொல்லப்படுது. ஒருவேளை தமிழரசி இதே தொகுதியில் நிற்கலாமா இல்லை மீண்டும் மதுரை பக்கம் நகரலாமா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கணக்குலையும் இருக்கிறாங்க. அதுலேருந்தே அவங்களுடைய தடுமாற்றம் நமக்கு தெரிஞ்சிக்க முடியுது. மறுபுறம் அதிமுக கோட்டையாக தான் மானாமதுரை தனி தொகுதி இருந்து வந்தது. இந்த முறை தான் தமிழரசி அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. அதனால் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவின அதிமுக வேட்பாளர் நாகராஜன் இந்த முறை முழுவீச்சில் களத்தில் இறங்கியிருக்காரு. கடந்த இரண்டு வருடங்களாகவே அவர் தொகுதிக்குள்ளே நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதிமுக வேட்பாளர் நாகராஜன் நின்னார்னா இந்த மாதிரி அவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேறு சிலரும் அதிமுகவில் சீட்டு கேட்குறாங்க. மானாமதுரை நகர தலைவராக இருக்கக்கூடிய பொன்னுசாமி, முன்னாள் அமைச்சர்கள் சிலர் இப்படின்ற ஒரு சிலர் வந்துட்டு அதிமுகவில் முட்டி முட்டல் மோதல் இருந்தாலும் நாகராஜன் கொடுக்கும் பட்சத்தில் அந்த தொகுதி அதிமுக வசம் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் அதிமுக, மீதி இரண்டில் திமுக, ஒன்றில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இது சமபலத்துக்கு மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் தென்படுது. அதே போல் சமீபத்தில் நடந்த இந்த மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்ட விவகாரம் வந்துட்டு அந்த தொகுதிக்குள்ளே மிக பெரும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக மானாமதுரை மடப்புரம் கோயிலேருந்து மானாமதுரை தனி தொகுதிக்குள்ளே தான் வருது. அதனால் தேர்தலில் இந்த விவகாரம் எப்படி சாத்தான்குளம் விவகாரம், பொள்ளாச்சி விவகாரங்கள்லாம் தேர்தலில் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருந்ததோ, அதுபோல் இந்த மடப்புரம் காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்ட விவகாரமும் எதிர்வரும் தேர்தலில் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறும். குறிப்பாக சேங்கை மாறன்லாம் உள்ளே வந்துட்டு அந்த குடும்பத்துடைய பேச்சுவார்த்தை நடத்தும்போது அவர் சூழ்ந்துக்கிட்ட அந்த மக்களுடைய குரல்லாம் நம்மளால் கேட்க முடியுது. அவர்கள் இந்த ஆட்சிக்கு எதிரான பல்வேறு மனநிலையை அவங்க பிரதிபலித்தாங்க. அதனால் அந்த தொகுதி தமிழரசுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சாதகமாக இருக்குன்றதை நம்மளால் சொல்ல முடியல. வெறும் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் தான் என்ற அடிப்படையில் சிவகங்கைக்குள்ளே இதுதான் நிலவரம். இது போன்ற அரசியல் பார்வை கொண்ட நுணுக்கமான வீடியோக்களை நமது T N Talks சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.